அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாட்டு மக்கள் அனைவர் பார்வைக்காகவும் இந்த வீடியோ வெளியிடப்படுகிறது. நேர்மையான முறையில் பரிசீலனை நடக்குமா? கம்பம் ஊராட்சி ஒன்றியம் கர்ணக்கமுத்தன்பட்டியில் ஹரிஜன தெருவில் நடக்கும் இந்த வேலை மீண்டும் தோண்டப்பட்டு உள்ளது. பரிசீலனை நேர்மையாக நடக்குமா என்பது என்னுடைய கேள்விக்குறி. கம்பம் ஊராட்சி ஒன்றியம் தன்னச்சையாக லைசன்ஸ் இல்லாதவர்களுக்கு வேலை தருவது நியாயமா? வாங்கிய பணம், வாங்கிய லஞ்சம், லஞ்சமாக வாங்கியது பணமா அல்லது பெண்களா? எதை லஞ்சமாக வாங்கி ஒரு படிப்பறிவில்லாதவர்களுக்கும் லைசன்ஸே முறைப்படி ரெனிவல் பண்ணாதவர்களுக்கும் வேலையை கொடுத்து, வேலையை மீண்டும் மீண்டும் செய்தும் சரியான முறையில் வேலை தெரியாதவர்களுக்கு வேலையை கொடுத்து, அதை தோண்டும் பரிசீலனை செய்கிறேன் என்று சொல்லி தோண்டி மீதி வேலையை செய்யாமல் 2 நாட்களாக 22/1/2026, 23/1/2026 மதியம் 12 மணி வரை இந்த வேலை இப்படியே கிடக்கிறது. காரணம் என்ன? மீண்டும் லஞ்சம் வாங்குவதற்காகவா, மக்களை முட்டாளாக்குவதற்காகவா என்று எனக்கு தெரியவில்லை. எனவே தயவு செய்து மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன், லஞ்சம் வாங்குவது பணமாகவா இல்லை பெண்களாகவா என்று தெரியவில்லை. மீண்டும் மீண்டும் மக்களை முட்டாளாக்காமல் சரியான முறையில் நேர்மையான முறையில் பரிசீலனை செய்து தெருவை சரி செய்யுமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். வீடியோ ஹரிஜன தெரு என்பதை புரிந்து கொள்ளவும். இப்படி உங்கள் பவுன்ராஜ் மாற்றம் யூடியூப் சேனல்.